அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோட வந்துடும். வீடு வந்து முதல் மாடி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க, உங்களுக்கு ஓனர் நம்பர் தரப்படும். வீடு வந்து முதல் மாடி வீடு. லொக்கேஷன் வந்து மதுரை நரிமேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். பைக் பார்க்கிங் இருக்குது. மதுரை நரிமேட்டுக்கு பக்கத்தில் இருக்குது வீடு. வாடகை வந்து ஒம்பதாயிரரூபா வரும். அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூபா வரும். லொக்கேஷன் மெயினான ஏரியா தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். வீடு கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மலான வீடு தான். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். வாடகை ஒம்பதாயிரரூபா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூபா வரும். வடக்கு பார்த்த வாசல்.